கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் அறிவித்த அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியராக்குவேன் என்று கூறியது, அகவிலைப்படியுடன் கூடிய ஓய்வூதியம் மற்றும் முறையான குடும்ப ஓய்வூதியம் அறிவிக்க வேண்டும், பணி ஓய்வின் போது பணிக்கொடையாக அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பத்து லட்சம், உதவியாளர்களுக்கு ஐந்து லட்சம் வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற ஆணையை பிறப்பிக்க வேண்டுகோள் விடுத்தனர். இதனையடுத்து இன்று இரவு கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் கோவை மாவட்டம் மாவட்ட செயலாளர் ஸ்டெல்லா பேசிகிட்டு இருக்கேன். நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து காத்திருப்பு போராட்டம் வந்து கலெக்டர் அலுவலகம் முன்பு நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முத்தான கோரிக்கைகளான காலமுறை ஊதியம் எங்களுக்கு முப்பத்தெட்டு ஆண்டுகளாக நாங்கள் வந்து போராடிக்கிட்டே இருக்கிறோம். காலமுறை ஊதியம் இன்னும் நாங்கள் பெறவே இல்லை. அதனால் காலமுறையத்தை உடனடியாக வழங்க வேண்டும். பணிக்கொடை ப பணிக்கொடை பத்து லட்சம், உதவியாளர்கள் அஞ்சு லட்சம் என்பதை வந்து உடனடியாக வழங்க வேண்டும். அதே மாதிரி பணி நிறைவு பெற்ற பின் பணி ஓய்வு, அதாவது முறையான ஓய்வூதியத்தை இரண்டாயிரம் ரூபாய் இப்போ கொடுக்குறாங்க. எதுவுமே பண்ண முடியாது. ஒரு வெத்தலை பாக்கு வாங்குற போகிறதா இருந்தால் கூட அந்த இரண்டாயிரம் ரூபாயை வந்து நாங்கள் என்ன பண்ண முடியும்? போ முப்பத்தெட்டு ஆண்டுகளாக போராடி வெறும் இரண்டாயிரம் ஓய்வூதியத்தை தான் நாங்கள் பெற்றுட்ருக்கோம். அதனால் முறையான எங்களுக்கு ஓய்வூதியத்தை வந்து பெற்றுத்தர வேண்டும். அதற்காக தான் நாங்கள் போராடி இருக்கிறோம், காத்திருப்போம். நாளை சட்டமன்றத்திலே எங்களுக்கு கண்டிப்பாக, அதாவது மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அவர்கள் நூற்றி பத்தாவது விதியின் கீழே எங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களை காலமுறை ஊதியத்தின் கீழ் கொண்டு வரணும்னு சொல்லி நான்கு ஆண்டுகளாக நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்று வரை எங்களுக்கு காலமுறை ஊதியம் என்பது கனவாகவே போய் கொண்டிருக்கிறது. அதனால் நாளை கண்டிப்பாக சட்டமன்றத்திலே நூற்றி பத்தாவது விதியின் கீழ் வந்து எங்களுக்கு அறிவித்த காலமுறை ஊதியத்தை நாளைக்கு அறிவிக்க வேண்டும். அந்த கோரிக்கையை ஒட்டி தான் நாங்கள் இன்னைக்கு காத்திருப்போம். தொடரும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இப்பொழுது நாங்கள் வந்து நாளைக்கு மாண்புமிகு முன்னாள் முதல்வருடைய பிறந்தநாள் வருகிறது. அதற்கு அகில இந்த அண்ணா திமுகவெல்லாம் தீபம் வீடு வீடாக தீபம் ஏற்றுங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்களுடைய க அங்கன்வாடி ஊழியர் சார்பாக அதற்கு முன்னாலே நாங்கள் வந்து அவங்களுடைய பிறந்த நாளை வரவேற்கிறோம். கண்டிப்பாக அந்த பிறந்த நாளிலே எங்களுக்கு நூற்று காலமுறை ஊதியத்தை அறிவிக்க வேண்டும், முறையான பென்ஷனை தர வேண்டும், பணிக்கொடை என்பதை தர வேண்டும் என்று கூறிக்கொள்கிறோம்.
அப்படியே இருங்க மாமா, அப்படியே இருங்க. ஏய் சொல்றான்.
ம்.
அன்பார்ந்த தோழர்களே, அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும்
அரசே, தமிழக அரசே, ஓய்வூதியம், முறையான ஓய்வூதியம், முறையான ஓய்வூதியம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.